ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை திருப்பம் தரும் திங்கள் என் பிள்ளைக்கு. என் பிள்ளைக்கு நாளைக்கு நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கும். நம்பிக்கையோடு தூங்கு. நம்பிக்கையோடு கேட்டால் ஆனந்த கண்ணீரோடு தூங்குவாய். நிச்சயமாக இந்த சாய்க்கு நன்றி கூற ஓடோடி வருவாய். கண்மணியே, நம்பிக்கையோடு தூங்கு. உன் சாய் உனக்காகவே நான் இருக்கிறேன். நிச்சயமாக என் பிள்ளைக்கு அற்புதத்தை காண்பிப்பேன். நம்பு தங்கமே. தினமும் என் பிள்ளையான நீ பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கிறாய், துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய், கஷ்டத்தையே கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக நாளை ஒரு அற்புதத்தை தரப்போகிறேன். அதற்கான முயற்சியை தான் நான் செய்து கொண்டு இருக்கிறேன். மிகப்பெரிய தீர்வு கிடைக்கப் போகிறது உன் பிரச்சனைகளுக்கு. நிச்சயமாக சொல்கிறேன், நாளை காலை விடியலில் உன் சாயின் இடத்தில் நன்றி சொல்ல வரப்போகிறாய். உனக்கு உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை விட அதிக குழப்பங்கள் தான் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். பிரச்சனைகளை நினைத்தே ஏன் இது இப்படி நடக்கிறது, எப்படி சரி செய்வது என்று கேள்வி கேட்டே உன் மனதை நித்தமும் குழப்பிக் கொண்டிருக்கிறாய். கேள்வி கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய், ஆனால் பதில் கிடைக்கவில்லை என்று புலம்புகிறாய். பதில் கிடைக்கும் தங்கமே. நாளை நிச்சயமாக இதற்கெல்லாம் பதில் கிடைக்கும். ஒரு வழியும் தெரியாமல் மனதை கல்லாக்கி கொண்டு ஒவ்வொரு நாளையும் நகட்டி கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் என் பிள்ளை இந்த மனதோடு பக்தியால் எனக்கு பூஜை செய்கிறது நம்பிக்கையோடு. உன் மனக்குழப்பத்தையும் பிரச்சனையும் தாண்டி உன் கண்ணில் மட்டும் ஆனந்தத்தை காட்டி பூஜை செய்கிறாய். செல்வமே, உன் குழப்பம் எனக்கு தெரியும் தங்கமே. நான் எதையும் அறியாமல் இல்லை. நான் உன் அப்பா. பிரச்சனைகளையும் உன் கவலைகளையும் தீர்க்க நான் முடிவெடுத்து கொண்டிருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வைக்கிறாய், ஆனால் உன் மீது நம்பிக்கை வைக்க தவறுகிறாயே. உன்னை நீயே தகுதியை குறைத்து கொள்ளக்கூடாது. உன்னை நீ நினைச்சிக்கோ, எல்லாம் சரியாகிவிடும். பிரச்சனையை சரி பண்ணுவதற்குத்தான் நான் இருக்கிறேன். எல்லாம் உனக்கானதாகத்தான் நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. நான் நினைத்தது நடக்கத்தான் போகிறது.
என் சாய் இருக்க எனக்கு பயம் என்ன? நான் சந்தோஷமாக இருப்பதற்கு என் சாய் எல்லாம் செய்வார் என்ற நம்பிக்கையோடு தூங்கு. முழு நம்பிக்கையோடு தூங்கு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்வேன். உனக்கான தீர்வை கொடுக்கப் போகிறேன். நீ உன் மீது நம்பிக்கை வைத்தால்தான் என்னை நீ முழுமையாக நம்ப முடியும். நீ என்னை மட்டும் நம்பினால் போதாது தங்கமே, உன்னையும் முழுமையாக நம்ப வேண்டும். நீ மனதில் வைக்கும் முழு நம்பிக்கைதான் உன்னை என்னிடத்தில் மிக அருகில் கொண்டு வந்து சேர்க்கும். இதை எப்போதும் மறக்கக்கூடாது. நிச்சயம் நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். உனக்கு நான் நல்லது செய்யத்தான் போகிறேன். நல்லதே நினைச்சிக்கோ. என் பிரச்சனையை தீர்த்து வைக்க என் சாய் இருக்கிறார் என்று முழு நம்பிக்கை வைத்தால் மட்டுமே அனைத்தையும் சரி செய்து வைப்பேன். செல்வமே, உன்னுடைய கண்களிலும் உன்னுடைய பார்வையிலும் எதிர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடாது. எதிர்மறையான வார்த்தைகளும் வெளியில் வரக்கூடாது. வேண்டாம், அதை உன்னிடத்தில் இருந்து எடுத்துவிடு. நிச்சயம் நல்லது நடக்கும். ஏதாவது ஒரு விஷயம் உன்னை தாக்கிக் கொண்டிருக்கும். அந்த விஷயத்தை பெரிதுபடுத்தாதே. நடப்பது நடக்கட்டும், நான் பார்த்து கொள்கிறேன். எப்போது யாருக்கு பதிலடி கொடுக்க வேண்டுமோ அப்போது நான் கொடுத்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு பெருத்த அடியாகத்தான் இருக்கிறது. பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, ஒன்று முடிந்தால் இன்னொன்று. உன் மனமும் சரி, உன் உடலும் சரி நோய்வாய்ப்பட்டது போல் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். உன் மனது கெட்டது ஒரு சில விஷயத்தால் தான். அதற்கு நான் நிச்சயமாக பதிலடி யாருக்கு எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு தக்க பதில் கொடுப்பேன். நீ உன் கடமையை செய்து கொண்டே போ. அதில் தப்ப வேண்டாம், தவற வேண்டாம். உனக்கென்றது கிடைப்பது நிச்சயமாக கிடைக்கும். நீ சரியாக செய்வதை தவறு என்று கூறத்தான் இங்கே துடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவர் அவர்கள் வேலையை பார்க்கவில்லை. அவர்கள் வேலையை பார்க்காமல் உன் வேலையை பார்த்து உன்னை என்ன குறை சொல்லலாம் என்று உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். உற்று நோக்கும் அவர்களுக்கு நான் அவர்களை உற்று பார்த்து அவர்களை என்ன செய்ய வேண்டுமோ அதற்கு நிச்சயமான தண்டனையை தருவேன். எக்காரணம் கொண்டும் நீ பழி வாங்க வேண்டாம். உன்னுடைய கடமையை மட்டும் செய். அவர்களுக்கு மனம் அரித்து கொல்லும், கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லும். கவலையே படாதே. எந்த ஒரு விஷயத்திலும் எச்சரிக்கையாகத்தான் இருக்கிறாய். மிகுந்த கவனத்தோடு தான் இருக்கிறாய். எதையாவது தகாததை பார்த்துவிட்டு அச்சோ, ஏதாவது தவறாக நடந்து விடுமோ என்று பயந்து விடாதே. எதற்காகவும் எதை கண்டும் என் பிள்ளை பயப்படக்கூடாது. பயம் உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. உன் பிரச்சனைகளை உன்னிடமிருந்து நீக்கி நீ நினைத்த அனைத்தையும் உனக்கு கிடைக்கச் செய்வேன் நான். உன் வாழ்க்கையில் அனைத்தும் இனி நல்லதாக நடக்கும். நான் நடத்தி காட்டுகிறேன். பயப்படாதே. வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகளை அனுபவித்து விட்டாய். ஆனால் அந்த சோதனைகள் நிலையாக இருந்ததா? இல்லையே. இப்படி நிலையில்லாமல் இருக்கப் போகும் இந்த சோதனைகளை நினைத்து உன் பொன்னான நேரத்தை வீணாக்கக்கூடாது. இந்த சோதனைகள் எல்லாம் வந்த வழியே திரும்பி போய்விடும். கவலைப்படாதே, அதற்கு நான் உறுதி தருகிறேன். ஆனால் அது உன் மனதில் ஏற்படுத்தியுள்ள மாற்றத்தையும் தாக்கத்தையும் பக்குவத்தையும் கொடுத்து சென்ற அனுபவத்தையும் மட்டும் எப்போதும் மறந்து விடாதே. தாக்கம் உன்னிடத்தில் நிறைய இருக்கிறது. தாக்கம் இருக்கும் இடத்தில் பக்குவம் இருக்க வேண்டும். பக்குவத்தால் உன் மனம் பண்பட வேண்டும். பண்பட்டுக்கோ தங்கமே. உன்னை அசிங்கப்படுத்துபவர்கள் அவர்கள் அசிங்க நிலைக்கு வந்து விடுவார்கள். கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். எப்பேற்பட்ட என் பிள்ளைக்கு நேர்ந்த துன்பம் எனக்கு தெரியும். கவலைப்படாதே. உன் சாயி உனக்காகவே இருக்கேன். உனக்காக ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி தருவேன். கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நாளைய விடியலுக்காக காத்திராம் தங்கமே. நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.